அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் நஃபிலான தொழுகையை பற்றி படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன நஃபிலான தொழுகை இருக்கிறது எல்லாம் படித்து அதை அம் அதை அமல் செய்யக்கூடிய நசீபை தருவானாக. பிள்ளைகளை வேகமாக மதரசாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். லீவு போடாமல் நல்ல முறையிலே படித்து ஒழுக்கமான குழந்தைகளாக, நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து இந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வழங்குவானா. ஆமீன். அவு அவு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
ஸலாத்துன் நஃபில்,
صلاة
நபிலான தொழுகைகள்.
நபியான
நபில் என்பது பரலை தவிர அதிகப்படியான தொழுகைக்கு சொல்லப்படும்.
நபி என்பது பரலை தவிர அதிகப்படியான தொழுகைக்கு சொல்லப்படும்.
அதில் பரலான தொழுகை பரலான தொழுகைகளுக்கு
அது பரலான தொழுகைகளுக்கு முன்னும் பின்னும் தொழுகும் தொழுகைகளுக்கு
முன்னும் பின்னும் தொழுகும் தொழுகைகளுக்கு ரவாத்திபு என்று சொல்லப்படும்.
என்று சொல்லப்படும்.
அவைகளின் நேரங்கள் பரல தொழுகைகளின் நேரங்களாகும்.
அவைகளின் நேரங்கள் பரல தொழுகையின் நேரங்களாகும்.
அதாவது
அதாவது
பரல தொழுகைக்கு முன்
பரல தொழுகைக்கு முன்
உள்ள சுன்னத்துகளுக்கு
உள்ள சுன்னத்துகளுக்கு
பரலுக்கு முன் உண்டானது என்றும்
பரலுக்கு முன் இரண்டாக என்றும்
பரலுக்கு பின் உண்டான சுன்னத்துகள் என்றும்
பரலுக்கு பின் என்று சுன்னத்தானங்களும்
நேரமாக இருக்கிறது. ஒன்றாவது ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் இரண்டு ரக்காத்து சுன்னத்துகள்.
ஒன்றாவது ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் இரண்டு ரக்காத்து சுன்னத்துகள்.
இரண்டாவது லோஹருக்கு முன் நான்கு ரக்காத்துகள் சுன்னத்து தொழுகை.
இரண்டாவது நூறுக்கு முன் நான்கு ரக்காத்துகள் சுன்னத்து தொழுகை.
லோஹரு தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்தாகும்.
ஒரு தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்தாகும்.
மகரிபுக்கு பின்
மகரிபுக்கு பின் இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்துகளாகும்.
இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்துகளாகும். இஷாவுக்கு பின் இரண்டு ரக்காத்துகள்,
இஷாவுக்கு பின் இரண்டு ரக்காத்துகள்,
முன்னு நான்கு ரக்காத்துகள்,
மூன்று நான்கு ரக்காத்துகள்.
இவைகள் சுன்னத்தான தொழுகைகளாகும்.
இவையெல்லாம் சுன்னத்தான தொழுகையாகும்.
ஜும்மாவுக்கு முன் நான்கு ரக்காத்துகளாகும்.
ஜும்மாவுக்கு முன் நான்கு ரக்காத்துகளாகும்.
ஜும்மாவுக்கு பின்னும் நான்கு ரக்காத் சுன்னத்துகள் சுன்னத்தில் இருக்கின்றன.
ஜும்மாவுக்கு பின் நான்கு ரக்காத்துகள் சுன்னத்தாக இவைகள் அனைத்தும் சுன்னத்தாக இருக்கிறது.
இவைகள் அனைத்தும் சுன்னத்தாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக தொழுது பரதான தொழுகைகளை
இதை கண்டிப்பாக தொழுது ஃபர்லான தொழுகைகளை குறைபாடுகள் இருந்தால்
குறைபாடுகள் இருந்தால் இந்த ரவாத்தீப் என்று சொல்லக்கூடிய
அந்த ரவாத்திப் என்று சொல்லக்கூடிய
சுன்னத்தான தொழுகை வைத்து
சுன்னத்தான தொழுகையை வைத்து ஃபர்லு தொழுகை
பரந்த தொழுகை நிவர்த்தி செய்யப்படும்.
ரத்து செய்யப்படும்.
சலாத்து தராவியே
ஸலாத்து தராவீஹ் இது
இது ரமலான் மாதத்தில் இஷா தொழுகைக்கு ஃபரதுக்கு பின்
ரமலான் மாதத்தில் இஷா தொழுகை ஃபர்லுக்கு பின்
சுன்னத்து ரெண்டு ரக்காத்து தொழுத பின் இருபது ரக்காத்துகளாக தொழுக வேண்டும்.
சுன்னத்து இரண்டு ரக்காத்து தொழுத பின் இருபது ரக்காத்துகளாக தொழப்பட வேண்டும்.
இது நோவு மாதத்தில் மட்டும் இருபது ரக்காத்து சுன்னத்து
இது நோன்பு காலத்தில் மட்டும் இருபது ரக்காத் சுன்னத்து.
சலாத்து தராவி என்று சொல்லப்படும்.
ஸலாத்து தராவீஹ் என்று சொல்லப்படும்.
அடுத்து சலாத்துல் இஷ்ராக்கு
அடுத்து ஸலாத்துல் இஷ்ராக்கு சூரியன்
சூரியன் உதயமானதிலிருந்து ஒரு முழம் உயர்ந்த பின்
உதயமானதிலிருந்து ஒரு முழம் உயர்ந்த பின் தொழுக வேண்டும்.
தொழுக வேண்டும். இது நான்கு ரக்காத்துகளாகும்.
அது நான்கு ரக்காத்துகளாகும்.
அந்த தொழுகையுடைய நிய்யத்து நவைத்தோ அன் உஸல்லை தாலா சலாத்துல் இஷ்ராக்கி
நம்ம தொழுகையுடைய நிய்யத்து நவைத்து உஸல்லி தஆலா ஸலாத்துல் இஷ்ராக்கி அல்லாஹ் அக்பர்
அல்லாஹ் அக்பர் என்று நிய்யத்தை சொல்ல வேண்டும்.
என்று நிய்யத்து சொல்ல வேண்டும்.
சலாத்துல் லுஹா
ஸலாத்துல் லுஹா
லுஹா தொழுகை இதனுடைய நேரமாகிறது சூரியன் உதயமாகி ஒரு முழம் உயரத்திலிருந்து சூரியன் உச்சிக்கு வருகிற வரையிலுமாயிருக்கும்.
சூரியன் உதயமாகி ஒரு முழம் உயரத்திலிருந்து சூரியன் உச்சிக்கு வருகிற வரையிலும் ஆகியிருக்கும்.
இது குறைந்தது இரண்டு இரண்டு ரக்காத்தாக இருக்கும்.
இது குறைந்தது இரண்டு ரக்காத்தாக இருக்கும்.
அதிகமாக நான்கு ரக்காத்துகளும் தொழுகலாம்.
அதிகமாக நான்கு ரக்காத்துகள் தொழுகலாம்.
இதனுடைய நிய்யத்து நவைத்தோ
அதனுடைய நிய்யத்து நவைத்து
அனுசல்லை தாலா
அன் உஸல்லி தஆலா
சலாத்துல் லுஹா சலாத்துல் லுஹா
ஸலாத்துல் லுஹா
என்று நிய்யத்து செய்து தக்பீர் கட்ட வேண்டும்.
என்று நிய்யத்து செய்து தக்பீர் கட்ட வேண்டும்.
சலாத்து தஹிய்யத்து
ஸலாத்துல் தஹிய்யத்து
காணிக்கை தொழுகை
காணிக்கை தொழுகை தொழுவுடன் பள்ளிக்குள்ளே சென்றதும் உட்கார்வதற்கு முன்னதாக பள்ளியின் காணிக்கையாக இரண்டு ரக்காத் தொழுவது சுன்னத்தாகும்.
ஒழுவுடன் பள்ளிக்குள்ளே சென்றதும் உட்கார்வதற்கு முன்னதாக பள்ளியின் காணிக்கையாக இரண்டு ரக்காத் தொழுவது சுன்னத்தாகும். இதை சுன்னத்து தொழுகை இதனுடைய நிய்யத்தாகிறது
நமது தொழுகையான நிய்யத்தானது நவைத்து அல்ஹம்துலில்லாஹ் ஸலாத்து தஹிய்யத்தி அல்லாஹ் அக்பர் என்று நியத்து செய்து தொழ வேண்டும்.
நவைத்தோ அன் உஸல்லை தஆலா ஸலாத்து தஹிய்யத்தி அல்லாஹ் அக்பர் என்று நியத்து செய்து தொழுக வேண்டும். நம்ம இவையெல்லாம்
இவையெல்லாம்
சுன்னத்தான தொழுகைகளாகும்.
சுன்னத்தான தொழுகைகளாகும்.
அனைத்தும் அறிந்து சுன்னத்தான தொழுகைகளை அதிக அதிக நம்ம தொழுது அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக,
அனைத்தும் அறிந்து சுன்னத்தான தொழுகைகளை அதிக நமது அல்லாஹ்வை கூடியவர்களாக,
அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக,
அல்லாஹ்வை பொருத்தத்தை பெற்றவர்களாக,
நம்ம பிள்ளைகள்லாம் சாலிகான பிள்ளைகளாக
நமது பிள்ளைகளாம் சாலிஹான பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.
அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன். யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.